பல வருடங்களுக்கு முன்பு இளையராஜாவினுடைய இசை வாரிசாக கார்த்திக் ராஜா வந்தார். அப்போ வந்து திரும்புகிற திசையெல்லாம் இளையராஜாவுக்கு ஒரு இசை வாரிசு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. உல்லாசம்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் வந்து பிரமாதமான மெலடியெல்லாம் கார்த்திக் ராஜா போட்டிருப்பார். மிகப்பெரிய சோம்பேறிங்கிறதுனால அவருடைய அந்த இருப்பை வந்து இங்கே தமிழ் சினிமாவில் ஒரு ஒருபோதும் தக்க வச்சுக்கிட்டதே கிடையாது. அவரை பற்றி பேசணும்னா அது தனியாக ஏகப்பட்டது பேச வேண்டியது இருக்கும். அந்த நேரத்தில் நான் வந்து ஒரு முக்கியமான இயக்குனரை மீட் பண்ணேன். அப்போ அவர் சொன்னார், இளையராஜா வீட்டிலேருந்து கார்த்திக் ராஜா வந்ததை வந்து பல பேர் பிரமாதமாக சொல்லிகிட்டு இருக்காங்கங்க. உள்ளபடியே அவங்க வீட்டில் யுவன் சங்கர் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் இளையராஜாவை விட ஒரு படி மேலே போவாருங்கிற அளவுக்கு சொன்னார். அது ரொம்ப அதிகப்படியான வார்த்தைகளாக இருந்தால் கூட எப்போவுமே ஒருத்தரை ப்ரைஸ் பண்ணி பேசும்பொழுது அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்படி வந்து அவர் சொன்னார். முழுக்க முழுக்க ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் இறங்கி அடிப்பார் பாருங்க, இவ இவங்களெல்லாம் தூக்கி சாப்பிடுவார் அவர் அப்படின்லாம் சொன்னார். சரி, ஏதோ ஒரு ஒரு சின்ன பையன் அவர் மேலே ஒரு அனாவசியமாக ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிறாரு அப்படின்லாம் நான் நினச்சேன். ஆனால் யுவன் வந்து ஒரு புயல் மாதிரி தமிழ் திரையுலகத்துக்கு வந்தார். அடித்து எத்தனை பாடல்கள், எத்தனை ஹிட்டுகள், அதாவது இந்த காதல் மனங்களில் எல்லாமே யுவன் வந்து நிறைஞ்சு நின்னார். முக்கியமாக செல்வராகவன் படங்கள்லாம் யுவனுடைய பாட்டு ரொம்ப தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அப்படி வந்து அவருடைய குரல் வந்து அப்படி ஒரு மெஸ்மரைசிங் குரல், அப்படி வந்து கலக்கிட்டு இருந்தார் யுவன். அந்த கலக்கல் வந்து மாநாடு வரைக்கும் கூட தொடர்ந்துச்சு. அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. மாநாட்டில் அவர் போட்ட பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் தனியாக எடுத்து போட்டு பல இடங்களில் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளவு டெப்த்தாக இசையமைக்கிற ஒரு இசையமைப்பாளராக யுவன் வந்தார். இன்னமும் வந்து இளையராஜா அந்த மார்க்கெட்டில் ஹிட்டுகளை கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய விடுதலை டூ நாலு கோடி ரூபாய்க்கு ஆடியோ ரைட்ஸ் போயிருக்கு. அவர் வந்து ஆட்டத்தில் ஒரு ஆட்ட நாயகனாக நின்று விளையாடிட்டு இருக்கும்போது அவருடைய வாரிசுகள் வந்து அந்த அளவுக்கு மின்றாங்களா அப்படின்லாம் இன்றைக்கி பல கேள்விகள் வருது. இப்போ அந்த கோட்டு படத்தினுடைய பாடல்கள் வரும்பொழுது யுவன் மீது பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிற பல பேரும் அவர் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கலையேங்க அப்படின்லாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேற்று வந்த கோட்டு மூணாவது சிங்கிள், அந்த பாடல் வந்து எந்த அளவுக்கு மக்களை ஈர்த்திருக்கு, எந்த அளவுக்கு விஜய் ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு அப்படின்லாம் நம்ம கவனித்து பார்த்தோம்னா, நம்ம இன்றைக்கி காலையில் வரைக்கும் ஒரு செவன் பாயிண்ட் செவன் மில்லியன் அது போயிருக்கு. ஸோ அது வந்து கீழே வந்து ரொம்ப கருத்து குவியல்கள் நிறைய இருக்குது. ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கமெண்ட்டு வந்திருக்கு. அதில் வந்து ஒரு பாதிக்கு மேற்பட்ட கமெண்ட்டுகள் பாட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்திருக்கு. பல கமெண்ட்டுகள் வந்து சற்று கோபத்தோடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் நேத்திலேருந்து ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக யுவன் மாறியிருக்கார். அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னா இந்த படத்திற்காக யுவன் பெருசாக மெனக்கடலையோ அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தமும் கூடவே வருது. ஏன்னா பல வருடங்களுக்கு பிறகு விஜயும் யுவனும் இணையும் பொழுது அந்த பாடல்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. அப்போது இந்த பாடல்களுக்காகவே அவர் உட்கார்ந்து மெனக்கட்டு பாடல்களை உருவாக்கியிருந்தாருன்னா நிச்சயமாக சொல்லி அடிச்சிருக்கலாம். ஏன்னா யுவன் இங்கே சொல்லி சொல்லி அடித்ததெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அவ்வளவு பிரமாதமெல்லாம் பண்ணியிருக்காரு. பட் அதுக்காக இந்த பாடல் மொக்கன்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இது வேறொரு ரகத்தில் இருக்குது, அவ்வளவுதான். இந்த பாடல் வந்து எல்லாரும் ரசிக்கும்படியாக இல்லைன்னாலும் Vijay ரசிகர்கள் ஒரு பக்கம் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டாவது முறை கேட்கும்பொழுது மூணாவது முறை கேட்கும்பொழுது ரொம்ப பிடிக்குது. எப்போவுமே வந்து ஏஆர் ரஹ்மான் பாடலில் தான் அப்படி சொல்லுவாங்க. முதல் முறை கேட்கும்போது என்னடா இப்படி போட்டாரேன்னு இருக்கும். அப்புறம் ரெண்டு மூணு முறை கேட்கும்பொழுது அது பயங்கர ஹிட் ஆயிரும். அதுதான் ரஹ்மான் ஸ்டைல் அப்படிம்பாங்க. கிட்டத்தட்ட யுவனுடைய ஸ்டைல் அப்படி தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாடலை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது அடடா என்ன யுவன் ஏமாத்திட்டாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதற்கப்புறம் தொடர்ந்து கேட்க கேட்க அந்த பாடல் வந்து நமக்குள்ள ஒரு பெரிய ஏதோ ஒரு பண்ணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துக்கு அந்த பாடல் வந்துருச்சு. ஆனால் நாம் இப்போ பேச வர்றது இந்த பாடல், அதில் விஜயுடைய இந்த தோற்றம், இதை பற்றி எல்லாம் கிடையாது. அந்த தோற்றத்தை பற்றி கூட பெரிய அளவில் விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு டிஏஜிங் பண்ண Vijay வந்து இப்படி இருக்காரே அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. உள்ளபடியே விஜயை அழகாக ஷேவ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு டிஜிட்டல் ஒர்க் பண்ணிங்கன்னாலே Vijay வந்து டிஏஜிங் பண்ணப்பட்ட விஜயாக தான் இருப்பார். இன்றைக்கும் வந்து அவருக்கு வயசு தெரியவே இல்லை, ரொம்ப இளமையாக தான் இருக்கார். ஆனால் இந்த டிஏஜிங்கிறது ஏதோ ஒரு பர்பஸ் என்னென்னா, கூட அவரோடு நடிக்கிற பிரசாந்த், பிரபுதேவா இவங்க எல்லாரையுமே வந்து அவங்க டிஏஜிங் பண்ண வேண்டிய சூழலில் இருக்கிறதுனால இவரையும் சேர்த்து பண்ணியிருக்காங்க. அதில் அந்த மீசை வந்து அவருக்கு இந்த ஜெமினி கணேசன் மீசை மாதிரி ஒன்று வச்சுட்டாங்க. அது வந்து அந்த முகத்தை இன்னும் கொஞ்சம் கூர்மையாக காமிச்சிருது. அது அது அந்த முகத்தையே அவர் ஒரு மாதிரி இந்த வசீகரா ஸ்டைலில் வச்சுருக்கிறார். வசீகரா படத்தை இப்போ பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் விழுந்து விழுந்து சிரிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். விஜயினுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பின்னி படம் எடுத்திருப்பார். ஆனால் அப்போ அந்த படம் ஓடலன்னா கூட இப்போ நீங்கள் எடுத்து போட்டு உட்காந்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரசிக்கலாம் அந்த படத்தை. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் ஏதோ காமெடி பண்ணியிருப்பார் போல் இருக்கு. ஸோ அதனுடைய அந்த அந்த காமெடி போர்ஷன்லேயே இந்த பாட்டும் வர்றதுனால அந்த சேட்டைகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அந்த சேட்டைக்கேற்ப முகத்தை வச்சுருந்ததுனால ஐயோ எங்கள் Vijay அண்ணாவை இப்படி பண்ணிட்டீங்களே பண்ணிட்டீங்களேன்னு ஒரு கூட்டம் கதறிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக படத்தில் வந்து வேறு மாதிரி அவர் வருவார். எப்போவுமே இப்போ ஒரு தோற்றத்தை பார்த்து விமர்சனம்ங்கிறது இங்கே தொடர்ந்து வரும். அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. நீங்கள் லியோ படத்தில் விஜயினுடைய ஹேர் ஸ்டைலை கிண்டல் அடிக்காத ஆளே கிடையாது. தேங்காய் நாரை பிச்சு ஒரு விக்கு ரெடி பண்ணியிருக்காங்க, இது தேவையா அப்படின்லாம் கேட்டாங்க. பட் படம் வரும்பொழுது அது படத்தோட பொருந்தி ஓடிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த வடிவமைப்பும் அப்படி தான் வரும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், அது படம் வரும்பொழுது நம்ம பார்க்கலாம். பட் இந்த ட்ரோலில் வந்து விஜயை விட யுவனை வந்து அதிகமாக நேத்திலேருந்து வச்சு செஞ்சிட்ருக்காங்க. Vijay ஓட்டு போட வரும்பொழுது அவர் கை விரல்களில் கொஞ்சம் காயம் இருந்துச்சு. அதை வந்து ரொம்ப க்ளோஸ்அப்பில் எடுத்துலாம் போட்டிருந்தாங்க அன்றைக்கி மீடியாக்களில். இப்போ அந்த கை விரல்களை அந்த காயத்தையும் போட்டு கீழே முகம் வீங்கின மாதிரி ஒரு yuvan shankar raja ஃபோட்டோவையும் போட்டு, அண்ணா இதுதான் காரணமாக உங்கள் கை வீங்கினத்துக்குன்னு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு யுவன் மீது வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளாத மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. யுவன் அதெல்லாம் வந்து கடந்து போவார் நிச்சயமாக, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த நேரத்தில் ட்விட்டரில் வந்து நான் ஒரு ஒரு விமர்சனத்தை பார்த்தேன். அது தொடர்பாக பயங்கர விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தர் போட்ட விம விமர்சனத்தை எடுத்து இவ்வளவு பேசணுமா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஆனால் விமர்சனம் யார் போட்டதாக இருந்தாலும் அந்த விமர்சனத்தில் இருந்த விஷம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப கேவலமானது, கொடூரமானது. அதற் அதை ஒட்டி வருகிற அந்த கமெண்டெல்லாம் ஆயிரக்கணக்கில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டிய சூழல் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறாரு அவர், யுவன் வந்து இந்துவாக இருக்கும்போது ஒரு ஸ்டில்லை போட்டிருக்கிறாரு, அப்புறம் யுவன் முஸ்லீம் ஆன பிறகு ஒரு ஸ்டில்லை போட்டிருக்கிறாரு. இது ரெண்டையும் போட்டு நீ வந்து அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நல்ல இசையெல்லாம் கொடுத்த, இப்படி இஸ்லாமியராக மாறின பிறகு உன்னுடைய இசை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய விஷம், கொடுமை அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக அதை பார்க்கணும். ஏன்னா ஒரு மதம் ஒருவனுடைய அறிவை மழுங்க வைக்குமா, ஒருவனுடைய திறமையை மழுங்க வைக்குமா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இதில் எங்கேருந்து மதம் வந்துச்சு? ஏஆர் ரஹ்மான் இந்துவாக இருந்தார், அவர் திலீப்பாக இருந்தவர் ஏஆர் ரஹ்மானாக மாறினார். அதற்கப்புறம் அவர் வந்து எங்கே போய் நின்னார்? ஆஸ்கார் வரைக்கும் போய் நின்னார். அப்போ இஸ்லாமியராக மாறினதுனால தான் அவர் இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்தாருன்னு சொன்னால் அது சரியா? அப்போ அதுவும் தப்பு தானே. அப்போது மதம்ங்கிறது எங்கேருந்து இங்கே வந்துச்சு? மதத்தை கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு படைப்புகளில் சொருகும் பொழுது அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும். இது எதுவுமே புரியாமல் உட்கார்ந்த இடத்துல ஒரு கருத்தை பதிவிட்டு அதை ரொம்ப வைரலாக்குறது இன்னும் பெரிய கொடுமை. அதை தான் இப்போ இந்த ட்வீட்டு பண்ணியிருக்கு. சரி, இவர் சொல்கிற கருத்தையே எடுத்துப்போமே. மாநாடு எப்போ வந்துச்சு? மாநாடு ஒரு இஸ்லாமியராக மாறின பிறகு வந்தது தானே. அதில் இருந்த பாடல்களும் அந்த பிஜிஎம்மும் எவ்வளவு பிரமாதமாக பேசப்பட்டுச்சு. இதே வெங்கட் பிரபு தான் அந்த படத்துக்கும் டைரக்டரு. அப்போ எப்படி அந்த மாதிரி பாடல்கள் வாங்க முடிஞ்சுது? வேணா சூழல்கள் வேணால் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு வச்சுருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல வரலாம். உற்சாகமாக இருக்கிற ஒருத்தன் பாடல்களை போடுவதும் உற்சாகமற்ற நிலையில் ஒருவன் பாடல்களை போடுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது வேணால் வெளிப்படலாம். இப்போ யுவன் வந்து சென்னையில் இருந்தப்ப அவருடைய துள்ளல்கள், துடிப்பு அதெல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. அவர் இப்போ துபாய் போன பிறகு ஒருவேளை அது மாறிச்சா என்னன்னு நமக்கு தெரியல. சூழலும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி குடும்ப சூழல்னு ஒன்று இருக்குது. இங்கே வந்து இளையராஜா குடும்பத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு, பவதாரணி இறந்தது, அதை தாண்டி வீட்டில் சொத்து தொடர்பான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. கார்த்திக் ராஜா வந்து பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காரு, இப்போவே சொத்தை பிரித்து கொடுங்க அப்படின்ட்டு. இளையராஜா வந்து நான் எதுக்குப்பா இப்போ பிரித்து கொடுக்கணும், எல்லாருக்கும் சமமாக பிரித்து கொடுப்பேன், நிச்சயமாக அது உரிய காலம் வரும்போது நான் செய்வேன் அப்படிங்கிறாரு. இந்த பிரச்சனை ஒன்று அவங்க ஃபேமிலியில் போயிட்டுருக்கு. இது யுவனை எந்த அளவுக்கு பாதிச்சது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த பாடல் வந்து ஓரளவுக்கு அப்படி கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு இறங்கியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த பாடலை கேட்க கேட்க நிச்சயமாக பிடிக்கும். அது படத்தில் வரும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறது தான் நம்முடைய அழுத்தமான நம்பிக்கை. ஸோ அது வரைக்கும் காத்திருப்பதில் தவறே இல்லை. அதுக்கு நடுவில் வந்து தேவையில்லாத குப்பைகளை அள்ளி போட்டு வறுத்து புகையை கக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.